ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டே இன் my life. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் மெயின்டைனிங், வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே டிப்ஸ், ரெசிபி இதெல்லாமே இருக்க போது ஒரு சிம்பிள் vlog தான். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சோ அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். சில டவுட்ஸ் எல்லாமே இருக்கு, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து 21 days weight loss challenge போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நிறைய சிஸ்டர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. 21 டேஸ் ஆவது போடுங்க சிஸ்டர், அது ஒரு மெயின்டைனுக்கு ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா வந்து போடுறேன், சரிங்களா? கண்டிப்பா மைண்ட் அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அதனாலதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார் நடக்குது இல்லைங்க, நைட்டு வந்து சேம் டைம்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா டம் டும் டம் டும்னு அந்த சவுண்ட் இருக்கும் இல்லையா, அதே சவுண்ட் மாதிரி இப்ப நம்ம வீடியோஸ்ல எல்லாம் பாக்குறோம்ல, அதே சவுண்ட் வந்து நைட்டு வந்து கேக்குது. ஒரு 10:30 அந்த மாதிரி இருக்கும். அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணேன். அம்மாச்சி மாமாலாம் மாடியில இருக்க ரூம்ல இருந்தாங்களா, நான் வந்து கீழே இருந்தேன், நானும் தருணும். சரி சவுண்ட் கேட்கும், டிவி எல்லாம் ஃபேன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு கேட்டா அது ஒரு சவுண்ட் கேட்டுட்டே இருந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க வேற அந்த ட்ரோன் அட்டாக் எல்லாம் நடந்துட்டு இருந்தது இல்லையா. சோ நான் வந்து பாத்தீங்கன்னா அம்மாச்சிட்ட சொன்னேன், அங்க இருந்து மாடியில இருந்து வாங்கல, இந்த மாதிரி சவுண்ட் கேக்குது, நீங்க கேக்குதா கேக்குதான்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து வேற என்கிட்ட கமெண்ட்ல எல்லாம் கேட்டுட்டே இருந்தீங்களா, உங்களுக்கு கேக்குதா சிஸ்டர், அந்த சவுண்ட் கேக்குதா? அப்புறம் எனக்கு பிரைவேட் தனியாவே எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிலாம் நிறைய என்னோட ஃபேமிலி சார்ந்தவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் கேட்டாங்க, சவுண்ட் எதுவும் அங்க கேக்குதா, நீங்க சேஃபா இருக்கீங்களா அப்படின்ட்டு. டெல்லியும் கொஞ்சம் டேஞ்சரஸான இதுலதான் இருக்குது, அதையும் கடந்துதான் நாங்க வந்து இருந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு துணிஞ்சுதான் இருக்கிறோம். ஏன்னா சொல்ல முடியாது எப்ப என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. சோ அந்த மாதிரி அப்படிங்கும்போது நேத்து ஏதோ வந்து பாத்தீங்கன்னா டெல்லியை வந்துதான் அட்டாக் பண்ண வேண்டியதை நம்மளோட இந்தியா வந்து நம்மளை வந்து காப்பாத்திட்டது மாதிரி அதை வந்து ட்ரோனை வந்து சாய்ச்சிட்டாங்க, அட்டாக் பண்ணிட்டாங்க. சோ அப்படின்றத நாங்க கேள்விப்பட்டோம். அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது பாருங்க. அப்போ சவுண்டு கேட்கும் எனக்கெல்லாம் ரொம்ப நேரம் அந்த சவுண்ட் வந்துட்டே இருந்துச்சுங்க. ஆனா நார்மலா எல்லாரும் போற வரவங்களும் நார்மலா இருக்காங்க. நாங்களும் அங்க ரோட்ல போறவங்க 11 மணி 12 மணி ஆக போகுது. அப்பயும் நாங்க பாத்தீங்கன்னா அதுதான் நேத்து. அதனாலதான் வீடியோல நிறைய இதை வந்து அந்த ரெசிபி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடிட் பண்ணவே முடியாது என்னால. அதனால அந்த ரெசிபிஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன் நானு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆக்சுவலா அது பார்த்தா காலையில சேம் டைமிங்ல வேற நடக்குதா, சேம் அதே மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா காலையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா சரி ஏதாவது இப்படி அப்படி சவுண்ட் கேட்டா ஏதாவது நியூஸ்ல வரும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது நேரம் வந்திருக்குமே அப்படின்ட்டு நாங்களும் ஒரு இதுவாவே இருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா காலையிலயும் அதே சவுண்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்டுச்சு. அப்ப எப்ப யோசிச்சா இங்க பாலம்னு ஒரு ஏரியால ரோடு வேலை நடந்துட்டு இருக்கும் போல, அது நடுராத்திரி அந்த டைமிங்ல எங்க பண்ணிட்டு இருப்பாங்க.
சேம் அதே குண்டு வெடிக்கிற மாதிரி டும் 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 டும்னு கேட்டுக்கிட்டே இருக்குங்க ரொம்ப நேரமா. அது என்ன புரியல, எங்களே கன்ஃபியூஸ் ஆகி விட்டுருச்சு. இவ்வளவு தூரத்துக்கு கேக்குது போல இருக்கு, ரொம்ப இதுவாயிடுச்சுன்ட்டு ஒரு மாதிரி பரபரப்பா ஆயிடுச்சு. என்ன நடக்குதோ என்னன்னுலாம் தெரியாம என்ன பண்றதுங்க. நம்மளோட ஆர்மி இந்தியன் ஆர்மி தான் பெரிய, நம்ம நிம்மதியா தூங்குறோம்னா அவங்கதான் வந்து அங்க வந்து எல்லையில வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையாவே பெரிய பெரிய விஷயம். அதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ இதுவா இருக்குதுங்க. அப்புறம் 2 பெண்கள் போயிருக்காங்க பாருங்கங்க, பெரிய விஷயம் அது. அதெல்லாம் நினைக்கும் போது நம்ம எல்லாம் என்னங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம சின்ன சின்ன விஷயத்துல கூட வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு துணிய மாட்டோம் நிறைய பேரு, இது பண்றது அது பண்றதுன்ட்டு. அப்புறம்லாம் நான்லாம் எனக்கெல்லாம் யோசனை எப்படி தெரியுமா வருதுங்க, எப்படிலாம் வருது தெரியும், திங்கிங் நிறைய வரும் பாத்தீங்களா. அப்படி போடுறாதான் ஃபேமிலியோட மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்கடா, ஒருத்தர் இருந்து ஒருத்தர் இல்லாம அது ரொம்ப நர வேதனை அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட்ல ஓடுது எல்லாருக்குமே. அந்த ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து ஓடும். அந்த மாதிரிதான் எனக்கெல்லாம் தோணுச்சு. எங்க ஃபேமிலியில ஒருத்தர் இருந்து ஒருத்தர் இல்லாமலாம் இல்ல, போட்டா ஒரே தான் போட்டு விட்டுரு போயிடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு என் மைண்ட்ல தோணிட்டு இருக்குதுங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து பயந்துருப்போம்னு பாருங்களேன். நைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுண்ட் கேட்டது காலையில தான் அது வந்து ரோடு வேலை நடக்குதுன்றதே கன்ஃபார்ம் பண்றோம். ஆனா எனக்கு நைட்டு ஃபுல்லா அதே திங்கிங். நானும் எங்க அம்மாச்சி எங்க வீட்டுக்காரர் எல்லாமே அதே நியூஸ் செக் பண்றோம் அது இதுன்ட்டு ரொம்ப நேரம் வெளியிலேயே அந்த படியில உட்காந்துக்கிட்டு நாங்க வந்து கேட்டுட்டு இருந்தோம். சோ அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. இப்படிதான் எங்களோட டெல்லியில வந்து போயிட்டு இருக்குது. சோ நாங்க இப்போ வரைக்கும் சேஃபா தான் இருக்கோம். ஆனா சொல்ல முடியல, என்னைக்கு என்ன நடக்குதுன்னே இங்க வந்து சொல்ல முடியல. இருந்தாலும் ஒரு ஒரு தைரியம். நான்லாம் எப்படி தெரியுமா சொல்றேன், உண்மையாவே இப்ப நின்று தடுக்கி விழுந்தா கூட இறப்பு நடக்குது. அதுக்கப்புறம் சும்மா நார்மலா பாத்ரூம்ல வலிக்கி விழுகுறாங்க, என்னமோ நடக்குது. அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு இப்ப இருக்க காலகட்டங்கள். சோ இது வந்து அப்படிங்கும்போது ஒரு துணிஞ்சு இருக்க வேண்டியதாங்க, என்ன நடந்தாலும் பாத்துக்குவோம். நிறைய பேர்லாம் வாங்க தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க வந்துருங்க எல்லாம் எல்லாருமே சொல்றாங்க. அது போக தமிழ்நாட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க. அது போக இங்க இருக்கவங்க நிறைய பேர் போயிட்டாங்க கூட, நிறைய பேர் போறவங்களும் இருக்காங்க. அது போக இங்க இப்ப டெல்லிக்கு வர பிளைட் எல்லாமே டிலே ஆகுது, நிறைய பிளைட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குங்க இங்க. சோ இருந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் சேஃபா இருக்கதான் நாங்க வந்து ட்ரை பண்றோம். வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம் நாங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. கமனுக்குமே வந்து இந்த சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேத்தோடயே. இன்னைக்கு சனிக்கிழமையில இருந்து லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி ஜூலை 1 தான் அவனுக்கு வந்து ஸ்கூலு. சோ எனக்கு அதுதான் ஒரு திருப்தியா இருந்தது. ஏன்னா போன தடவை இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஸ்கூல்ல எல்லாம் பாம்பு வச்சிருக்கதா சொல்லி டக்குன்னு போன் பண்ணி சொன்னாங்கங்க. நாங்க போய் கூட்டிட்டு வந்தோம். சோ அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்போ எங்களுக்கு அது ஒரு பயம் இருக்கும் இல்லையா. சோ அதனால பிள்ளைங்க வீட்டுல இருந்தா நமக்கு ஒரு தைரியமா இருக்கும். சோ அதனால பிள்ளைங்களுக்கும் நல்லா கரெக்ட் சம்மர் ஹாலிடே ஆயிடுச்சு. இது ஒரு மாசத்துக்கு கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேங்க இந்த வாரு.
ஆனா நம்ம இந்தியா வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அதுதான் நமக்கு வந்து தைரியத்தையே கொடுக்குது. இருந்தாலும் ஒரு பயமும் இருக்குதுங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப பக்கத்துல இருக்கோம் இல்லையா, இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்கிறாம இருக்கிறோம். அதெல்லாம் ஒரி பண்ணிட்டோம்னா வாழவே முடியாது. ஸோ அந்த மாதிரிதான் இருக்கு, பார்க்கலாம். ஸோ எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதனால வந்து டீட்டெயில்டா ஷேர் பண்ணிட்டேன், சரிங்களா? சரி வாங்க, இன்னைக்கு டவுட்ஸ் வந்து சில இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் இப்ப மெயின்டைன்ல பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இல்லைங்க, நான் பண்ணல. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நான் வந்து ஆக்டிவிட்டி எனக்கு வந்து ஃபுல் டே வந்து நல்லா ஒரு ஆக்டிவாவே நான் இருப்பேன். நீங்க வந்து லேசியா இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வேலை கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா நீங்க அது வாக்கிங் வந்து பண்றது டெய்லி ரொம்ப நல்லதுங்க. இந்த மாடிப்படியில நான் வந்து பொழுதோட நடந்துகிட்டே தான் இருப்பேன். ஸோ அதனால வந்து எனக்கு கரெக்டா இருக்குது அதுவே. அதனால மெயின்டைன்ல வந்து பண்ணல. வெயிட் லாஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து 1 மணி நேரம் வாக்கிங் வந்து பண்ணணும், சரிங்களா? அதான் 70 kg இருக்கேன் சிஸ்டர். 20 டேஸா நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். குறைச்சிடலாமா, எனக்கு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா குறைச்சிடலாம். நான் லாங் வீடியோ நீங்க வந்து ஷார்ட்ஸ்ல பாத்து கேட்டீங்க, நான் உங்களுக்கு லாங் வீடியோன்னு சொல்லியிருக்கேன். லாங் வீடியோ டெய்லி நீங்க வந்து பார்க்கும்போதே நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படிதான் வெயிட் லாஸ் பண்றதுன்னு நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க, இப்படிதானா இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டு இப்ப நிறைய பேர் அப்படிதான் வந்து இருக்கீங்க. ஸோ அதனால சூப்பரா வந்து இது பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கிருத்தியாக்கா எப்பமா பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன், நான் ட்ரெஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தேன் இந்த யூடியூப்க்கு முன்னாடி. ஸோ அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி சேனல்லே சொல்லியிருந்தேன். ஸோ கண்டிப்பா வந்து ஷேர் பண்றேன். இங்க உள்ள கலெக்ஷன்ஸ் வந்து தரமான பொருளை கரெக்டான விலையில கொடுக்கணும்ட்டு ஒரு ஆசையில நான் இருக்கேன். கண்டிப்பா அதுக்கான வெப்சைட் வேலை எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுவேன். உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு வந்து கொடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கிருத்திகா அக்கா வேற ஒன்னும் கேட்டிருந்தாங்க. நேத்து வந்து நான் மாவு புளிக்கிறதுக்கு வந்து சொல்லியிருந்தேன்ல, ஒரு சிலர்லாம் எப்படி ஆட்டினாலும் வந்து மாவு புளிக்காது. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா குளிர்காலம்லாம் எங்களுக்குலாம் வந்து புளிக்காது. ஆனா சின்ன வயசுல எங்க அம்மா எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவகங்கையில இருந்து, நான் வந்து திருப்பத்தூர்ல இருந்தோம் பக்கத்துல அப்பா ஊர்ல. அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு வராங்கன்னா நான் வந்து எங்க அம்மா மாவு ஆட்டுறதெல்லாம் தெரிஞ்சு நான் வந்து எப்படின்னா காலைல அவங்க அம்மா போனதுமே ஊற வச்சு அம்மா நைட்டு தான் வருவாங்க, அதுக்குள்ள அரைச்சுலாம் அப்புறம் ஆட்டுக்கல்லே ஆட்டி வைப்பேன். நாங்க ஒரு குட்டி பெட்டி கடைலாம் வச்சிருந்தோம், கடை வச்சிருந்தோமா, அந்த கடையும் பாத்துக்கிட்டு நான் வந்து பண்ணுவேன். சோ அப்போ அம்மா சொல்லுவாங்க, புளிக்கிறதுக்கு இப்ப நம்ம சாதம்லாம் வந்து நம்ம கால் பட்டுச்சுன்னா கெட்டுருன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? சோ அது உண்மைதான். அது மாதிரிதான் அந்த புளிக்க வைக்கிறதுக்குமே இப்படி சட்டியை ஒரு லைட்டா அப்படி எட்டி உதச்சு வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி தள்ளனா புளிக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட அம்மா சொல்லுவாங்க. சோ அதெல்லாம் நாங்க வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். அதான் அக்கா கேட்டிருந்தாங்க. சோ இது மாதிரி நீங்களும் பண்ணிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவல் உப்புமாவை பார்த்து லெமன் ரைஸ் நினைச்சிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாவே அப்படித்தான் இருக்கும் பாக்குறதுக்கு. பட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு கூட பண்ணலாம். நிறைய இந்த வெயிட் லாஸ்ல எல்லாம் நீங்க நினைக்கும் போது என்னடா இது சாப்பிடறதுக்கு போர் ஆகுதுல, கிரேவிங்கா ஏதாவது டேஸ்டியா சாப்பிடணும்னு நினைச்சு இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கேப்சிகம் பிளான்ட் எப்படி போட்டீங்க அப்படின்னு, எப்படி எப்படி வர வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த குடமிளகா அது அம்மாச்சி வந்து விதை தான் போட்டு வந்து முளைக்க வச்சாங்க. சோ அதான்.
அதுக்கப்புறம் இந்த டெல்லியில வந்து பொல்யூஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, எப்படி வந்து அதை வந்து ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமாங்க, டெல்லியில வந்து பொல்யூஷன் ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய காருங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் 1-2 கார் வச்சிருப்பாங்க, எல்லாருமே கார் வந்து வச்சிருப்பாங்க. சோ அதுதான் ஏதோ சொல்லுவாங்களா, குடிக்கிறதுக்கு கூழ் இருக்கோ கஞ்சி இருக்கோ அது இருக்கோ இது இருக்கோ தெரியாதுங்க, ஆனா கார் வந்து கம்பல்சரியா இருக்கும். இங்க வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபேன்சி வேர்ல்டு மாதிரி. நம்ம ஊரெல்லாம் ஒரு இடம் வாங்கணும்னு நினைப்போம், ஒரு தங்கம் வாங்கி சேமிச்சு வைக்கணும், அதெல்லாம் ஒரு பிக்கஸ்ட் சேவிங்ஸ் நினைப்போம். ஆனா இங்க உள்ளவங்க எப்படி தெரியுமா, நல்லா சாப்பிடணும், நல்லா ஊர் சுத்தணும், நல்லா அந்த மாதிரி ஆடம்பரமா இருக்கணும். சோ அது மாதிரி இருப்பாங்க இங்க உள்ளவங்க. சோ அதை நான் வந்து நிறைய பார்த்திருக்கேன். சோ அந்த மாதிரிதான் அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய காருங்க, அதனாலதான் வந்து பொல்யூஷன் இங்க வந்து ஆகுது. சோ அதுதான் அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், எப்படி இருக்கலாம்னா நார்மலா நாங்க நார்மலா தாங்க இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்கு இல்லையா, உள்ளேயே நாங்க வந்து பாத்தீங்கன்னா மணி பிளான்ட்ஸ், இன்டோர் பிளான்ட்ஸ் நிறையவே இருக்குது, அது வைக்கலாம். நம்மளை சுத்தி இப்ப நாங்க மாடி தோட்டம் பண்ணியிருக்கோம், எங்களை சுத்தி கிரீனிஷா வச்சிருக்கோம் இல்லையா, சோ அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா வந்து இருக்கும், சரிங்களா? சோ அது வந்து தான் அதுதான் வந்து நாங்க பண்றது. வேற அதுக்காக வேற எதுவும் ஸ்பெஷலா நாங்க எதுவும் பண்ணல. இங்க உள்ள மக்களும் அந்த பொல்யூஷன் எல்லாம் வந்து பெரிய விஷயமா எடுக்கல, நார்மலா தான் எல்லாருமே இருக்காங்க. நாங்க வந்து கொஞ்சம் அந்த பிளான்ட்ஸ்ல வந்து ரொம்ப வந்து ஆர்வம் காட்டுவோம். இங்க உள்ளவங்களுமே அதை பண்ணுவாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பெருசா வீடா இருக்காங்கன்னா வச்சுக்கோங்க, கார்டனிங் கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன சின்னதா ஒரு கார்டனிங் வந்து பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. ஒரு பிளாட்ஸ்ல உள்ளவங்களாலும் பால்கனிலையாவது கண்டிப்பா வச்சிருப்பாங்க. சோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஏரை வந்து பியூரிஃபை பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்டோர் பிளான்ட்ஸ், அப்புறம் வெளியில நம்ம சுத்தி கிரீனிஷா வச்சுக்கிறது, பொல்யூஷன் அது போக நம்மளோட சுவாசத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் தான், வேற எல்லாமே நார்மலா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து 3 days once வந்து பாத்தீங்கன்னா 1/4 கிலோ தான் சிஸ்டர் குறையிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. டெய்லி வெயிட் வந்து குறையும்னு நீங்க வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. நான் எப்பவுமே சொல்றேன், இன்ச்சஸ்ல நமக்கு வந்து வேலை நடந்துட்டு தான் இருக்கும். நம்பர்ல தெரியலன்னா அதை பத்தி ஒரி பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. டெய்லி வெயிட் லாஸ் ஆகுன்றதும் கண்டிப்பா எல்லாருக்குமே நடக்காதுங்க, சரிங்களா? அதனால நீங்க அதெல்லாம் வந்து வரி பண்ணாதீங்க. நீங்க கரெக்டா ஃபாலோ பண்றீங்களா அப்படின்றது மட்டும் பாருங்க. ஏதாவது தப்பு பண்றீங்களான்றதையும் பாருங்க, சரிங்களா? இந்த நேற்று கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து, அப்புறம் ராகி எல்லாம் சேர்த்து இட்லி தோசை பேட்டர் போட்டிருந்தேன் இல்லையா, அதுல வந்து வெள்ளை உளுந்து போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. போடலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோல வெள்ளை உளுந்து போட்டது காமிச்சிருந்தேன். கருப்பு உளுந்து இன்னுமே சத்தானது. சோ அதுக்காக தான் நான் வந்து சொல்ல வரேன். சோ ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதுல வர்ற மணம் அந்த இட்லி தோசைக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்க குழந்தைங்களை கொடுங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. என்னங்க வெள்ளையும் கருப்புமா கலர் தான் சேஞ்ச் ஆயிருக்கு, ஆனா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த இனிப்பு தோசை எல்லாம் அம்மாச்சிக்கு சுட்டு கொடுத்தேன்ல, அது வந்து எனக்குமே சாப்பிடணும்னு தோணுச்சு. அப்புறம் காரமாவும் சாப்பிடணும்னு தோணுச்சு சாம்பாரோட வச்சு. சோ அதனால அது வந்து நான் அன்னைக்கு சாப்பிடல, நெக்ஸ்ட் அரைக்கும் போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
சம்டைம் நம்ம மூட் பொறுத்து இருக்குல்ல, ஆனா சூப்பரா இருக்கும். ஊர்ல எல்லாம் வந்து இனிப்பு தோசை விற்பாங்க பாத்திருக்கீங்களா? செம்மையா இருக்குங்களா? ஒரு மாதிரி மனத்தோட இந்த பணியாரம் எல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபிளேவர் சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மில்லட்ஸ்ல இதுல எல்லாம் பண்ணி சாப்பிடுங்க, சரிங்களா? ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. ஒரு 2-3 சாப்பிட்டாலும் அவ்வளவு ஃபில்லிங்காவும் இருக்கும், டேஸ்டியாவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், உங்களுக்கு வந்து ஃபைபர் நிறைய கிடைக்கும், அதுக்காக தான், சரிங்களா? எவ்வளவு நாள் வந்து இதை ஸ்டோர் பண்ணலாம்? நார்மல் இட்லி தோசை மாவு எப்படி வந்து வச்சுப்போமோ அது மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? அவ்வளவுதான். நார்மல் இட்லி தோசை மாவுக்கு நம்ம என்ன பண்றோமோ அதுதான் வந்து அதுல வந்து பண்ண போறோம், வேற எதுவுமே இல்லை. நார்மலா அரைச்சி வைக்கிறோம் இல்லையா, அதுதான். அந்த ரேஷியோ மட்டும் கரெக்டா பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். ஹிந்தி வந்து நீங்க பேசுவீங்களா சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுல ஒரு சிஸ்டர் தோடா தோடாவா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையா ஹிந்தில வந்து தோடா தோடா அப்படின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் கொஞ்சம்க்கு. சோ அது உண்மைதாங்க, கொஞ்சமா தான் எனக்கு எப்படி ஆக்டிங்லேயே பேசிட்டு வந்துருவேன், சமாளிச்சிருவேன் நானு. ஆனா என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் தெரியாம ஒருத்தவங்க வந்து பேசும்போது ஒரு கியூட்னஸா சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணுவாங்க. நீங்கன்னு சொல்றதுக்கு நீ அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கும். நீ சாப்பிட்டியா, இப்ப நீங்க உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமா, அவங்க ஏஜ் கொடுக்குறோமான்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அது தமிழ் தெரியாம பேசும்போது. அது மாதிரிதான் நான் ஆட்டோக்கார பையெல்லாம் இருக்காரு இல்லையா, ஆட்டோக்கார பையன் நீங்க வந்துட்டீங்களான்னு கேக்குறதுக்கு நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து கேட்டிருக்கேன். இப்பவும் அந்த ஃப்ளோல நமக்கு தெரியாம பேசுறோம் இல்லையா, ஆனா சொல்ல வர விஷயம் இருக்குது, ஆனா அந்த ரெஸ்பெக்ட் இதெல்லாமே இருக்கும் இல்லையா. அது வந்து ஒரு குட்டி குழந்தை மாதிரி கியூட்டா இருக்கிற மாதிரி இருக்குங்க அந்த மாதிரி தெரியாத விஷயம் பேசும்போது. சோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. சோ அதுதான். கவன் கவன் இந்த வேற ஒரு விஷயம் இருக்கு. சோ அந்த மாதிரி தெரியாதவங்க பேசினா நம்ம தமிழ் மொழி எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் நானும் வந்து பேசிட்டு இருக்கேன். ஒரு ஆக்டிங்ல அது ரெஸ்பெக்டா இருக்கா ரெஸ்பெக்டா இல்ல எல்லாம் தெரியலங்க. ஆனா நான் சொல்லிடுவேன், எனக்கு வந்து தமிழ் ஹிந்தி வந்து கொஞ்சம் தெரியாது அப்படின்னு சொல்லிடுவேனா, அதனால அவங்களுக்கும் அது இதுவா போயிடும். நம்ம ரோடா அப்படி பேசலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஐயையோ ஒரு மாதிரியா போயிடும். அதனால நான் முன்னாடி எனக்கு ஹிந்தி தெரியாதுன்ற மாதிரியே நான் சொல்லி, எப்படின்னா ரொம்ப க்ளோஸ்டானவங்க எல்லாத்தையும் வந்து தெரியலன்னா காட்டிக்க கூடாது. சோ அதுதான் அந்த மாதிரி வந்து இருக்குங்க. சோ இப்படிதாங்க. ஆனா ஹிந்தி பேசுவேன், சமாளிச்சிருவேன், அண்டர்ஸ்டாண்ட் ஃபுல்லா புரியும். ஆமா பேசுறது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுறது அது கொஞ்ச நாள் ஆகும் இல்லையா. சோ அதான் அது என்னன்னா, நாங்க வந்து இப்பதான் வந்து இந்த மாதிரி ஏரியால இருக்கோம். முன்னாடி வந்து இந்த கோட்ரஸ்ன்ற பேர்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் உள்ளேயே இருந்தாச்சு, வெளியே ஓட்டமே இல்லை. அந்த செக்யூரிட்டி கார்டு இல்லைன்னா தோட்டக்காரவங்க இவங்க 2 பேர் தான் வருவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து அந்த வெளி ஆட்களை பார்த்து பேசுற மாதிரியான சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்து அமையல. இப்ப இருக்கிற ஏரியா அப்படி கிடையாது. நான் இங்க நின்று பார்த்தாலே போய் பேசிட்டு போறவங்க. இங்க உள்ளவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல கூட பார்த்தா வணக்கம் சொல்றோமோ இல்லையங்க, நார்மலா டக்குன்னு பேசதான் செய்வோம். ஆனா இங்க உள்ளவங்க கண்டிப்பா நமஸ்தே பண்ணுவாங்க. நமஸ்தே நமஸ்தேன்னு அவ்வளோ அது ஒண்ணு பண்ணுவாங்க. அப்புறம் அந்த பெரியவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா காலில் விழுந்து கும்பிடுவாங்க. சோ இது இங்க வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எங்க ஃபேமிலியில தமிழ்நாட்டுல நாங்க அப்படிதான் வந்து பண்ணுவோம். டக்குன்னு பெரியவங்களை நாங்க வந்து டக்குன்னு ஃபர்ஸ்டா பாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து காலில் விழுவோம். சோ அது வந்து எங்க குடும்பத்துல எங்க தமிழ்நாட்டுல அதான் ஃபாலோ பண்றோம். இப்போ போன்ல பேசுறோம்னா கூட கும்புறேன்னு சொல்லிட்டு தான் பேசுவோம் பெரியவங்கள்ட்ட. ஸோ அது எங்க இதுல ஃபாலோ பண்றோம். எங்க வீட்ல எல்லாம் அப்படிதான் இருப்போம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, நமஸ்தே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களா இருந்தா காலை தொட்டு கும்பிடுவாங்க. ஸோ இது இங்க உள்ள கல்ச்சர். இங்கேயும் நல்லா வந்து ட்ரெடிஷ்னலா சூப்பர் கல்ச்சரா இருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த வடக்கன் வடக்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் இல்லைங்க, நம்ம ஊர்ல ஒரு சைடு எப்படி இருக்காங்களோ அது மாதிரி இங்க உள்ள ஒரு சைடு இருக்கலாம், அந்த மாதிரிதான். அதுக்காக எல்லாரையும் காமனா நினைச்சிட முடியாது இல்லையா? ஸோ அதுதான். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கமெண்ட் எல்லாமே ரிப்ளை பண்ணியாச்சு. வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருநாளுக்கான அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க பார்க்கலாம். காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எம்டி ஸ்டமக்ல வெயிட் வந்து செக் பண்றதா. இன்னைக்கு நம்மளோட வெயிட் 59.25 வந்து இருக்குது. சூப்பர். இதுலேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதுக்கப்புறமா வந்து மாமாவுக்கு வந்து காஃபி வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நார்மல் தண்ணி தான் வந்து குடிக்கிறேன். டீ காஃபிலாம் குடிக்க மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. வெயிட் மெயின்டைனிங் டயத்துல குடிக்கலாம். ஹாஃப் ஷுகராகவே நீங்கள் வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கிறதே ரொம்ப நல்லது. 1-2 எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே எடுத்துக்க வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச சாம்பார் நல்லா சுண்ட வச்சு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா நேற்று அரைச்சோம் இல்லையா மாவு, கருப்பு கவனி, கருப்பு உளுந்து, ராகி மாவு, அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். ஸோ அதை எடுத்து அம்மாச்சிக்கு இந்த இனிப்பு தோசை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க, பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாட்டு சக்கரை மேலே வந்து போட்டு அதுக்கப்புறமா நெய்லாம் போட்டு அவங்களுக்கு ஒரு 3 தோசை ஊற்றிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா காஃபியும் போட்டுட்டேன். ஹஸ்பண்ட்க்கும் வந்து காஃபி போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து அம்மாச்சி கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நல்லா கிறிஸ்பியா நமக்கு வந்து தோசை போட்டு நம்ம சாம்பார் வச்சோம் இல்லையா, சுண்டை வச்சோம் இல்லையா, அது கூட வந்து இட்லி பொடி நல்லெண்ணெய் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியா இருக்குங்க. உங்களுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நார்மல் இட்லி தோசை மாவோட இது இன்னும் டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து தோசை எல்லாமே ஊற்றி கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு 11 மணிக்கு மேலே காஃபி போட்டு கொடுப்போம் இல்லையா, அதையும் வந்து போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. என்னடா டாப் போட்டிருக்கேன்னு பாக்குறீங்களா? தம்பிங்களுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து சின்னவனுக்கு எடுக்கணும், பெரியவனுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்காக கிளம்பணும். ஸோ ரெண்டு பேரும் நல்லா அவங்களையும் குளிச்சு ஃப்ரெஷ்அப் பண்ணி விட்டுட்டு இருந்தா 2 சட்டி எடுத்துட்டு வந்து கார் மாதிரி ஓட்டுறேன்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருக்கிறத பாருங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா கிளைமேட் ஒரு மாதிரி கம்ம ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நம்மளோட மாடி தோட்டத்துல குடமிளகா காமிச்சேன் இல்லைங்க, அதுல ஒரு குடமிளகா ஏதோ கடிச்சிருக்குதுங்க. ஸோ மிச்சம் இருக்கிறது நல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்துட்டாங்க ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலயே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. கிளைமேட்டை பாத்தீங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்ப போற மாதிரி இருக்காது, நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு காளான் வாங்கினது இருந்தது. நம்ம மாடி தோட்டத்துல உள்ள குடமிளகாய் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு ஃப்ரெஷ்ஷா வந்து பண்ணிக்கலாம். சாம்பாரும் இருந்தது, அதை சுண்ட வச்சுட்டு அகைன் சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சடு வெஜ் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அரிசியை வந்து களைஞ்சு வச்சு விட்டுறலாம். ஒலை வச்சு விட்டோம்னா அது பாட்டுக்கு சோறு வந்து வெந்துட்டு இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு சைடு வச்சுட்டு இருந்தேன். சின்னவன் வந்து ஆப்பிள் கொடுத்து ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் பெரியவனும் வந்தான். அப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து நல்லா தோல்லாம் அவங்களுக்கு வந்து சீவிட்டு கட் பண்ணி கொடுத்தாதான் பிடிக்கும். அதை வந்து இடையில வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். நம்ம ஒரு வேலையா வந்தோமா, இவனுங்க ஒரு வேலையா வந்து கொடுத்துட்டு இருக்கானுங்க அழகா. அப்புறம் உட்காந்து அவங்க வாட்டுக்கு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளும் வந்து ஏதாவது ஃப்ரூட் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பேரிக்காய் இருந்ததுங்க. ஸோ ஒரு பேரிக்காவை கட் பண்ணி அதான் வந்து சாப்பிட்டேன். பேரிக்காய்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீர் சத்துள்ள காய்கள்லாம் பொதுவாகவே பழங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இப்படியே சாப்பிடுறது, ஜூஸ் பண்ணிலாம் சாப்பிட்றதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ ஒரு பேரிக்காய் சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் சோறு வந்து வெந்துருச்சு. ஸோ அதை வந்து வடிச்சு விட்டுடலாம்னு சொல்லிட்டு இந்த அரிசி டக்குன்னு வந்து வெந்துரும். அதுக்கப்புறம் வந்து காளானை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். காளானை வந்து நல்லா அரிசி மாவு போட்டு அலசினீங்க வச்சுக்கோங்களேன், நல்லா க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு கடாயில எண்ணெய் சூடு பண்ணிட்டு சோம்பு வந்து பொரிய விடுறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்து நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சிம்பிள் பரட்டல் மாதிரிங்க. சப்பாத்திக்கோ இல்லை இட்லி தோசை, சாரி இட்லி தோசைலாம் கூட இல்ல, சப்பாத்தி அப்புறம் தோசை சாதத்துக்கு நல்லா இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி தான். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து மொத்தமா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். பேசும்போதே கொஞ்சம் குளருது பார்த்தீங்களா? ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு தான். உருளைக்கிழங்கு நல்லா தோல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டி பீஸா கட் பண்ணி தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து சேர்த்து அதையும் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன் இந்த அளவுக்கு. இதுல உங்களுக்கு பீன்ஸ், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, இந்த மாதிரி கேரட்டு, அந்த மாதிரி எந்த காய்கறி வேணா சேர்த்துக்கலாம். நம்மளோட கொடை மிளகாயை பாருங்களேன், நல்லா பொடியா ஓரளவுக்கு கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துட்டு அது கூட வந்து காளானையும் சேர்த்து மொத்தமா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கு ஏன் சேர்க்கணும்னா அது கொஞ்சம் வேக டைம் எடுக்கும் இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் வந்து அதை வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா அதுலேயே இந்த காளான்ல எல்லாம் தண்ணி நல்லா ஈர்த்து வரும் இல்லையா, ஸோ இந்த அளவுக்கு வந்து வரும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப வெறும் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறமா சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான உப்பு போட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ மசாலா வந்து சேர்த்திருக்கேன் நான். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறம் பெட்டில் கொஞ்சம் உட்காந்து அப்படியே தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். நிறைய தண்ணி குடிங்க, நல்லது. ரொம்ப மழை நல்லா பெஞ்சிச்சுன்னு இப்போ பாருங்களேன், விரிச்சு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் லைட்டா போட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அவள் வருவாள படம் வந்து கேடிவில ஓடிட்டு இருந்தது. இந்த பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, சேலை இல வீடு கட்டவா, செம்ம சாங் இல்லையா. ஸோ அதை பார்த்துட்டே கொஞ்சம் சமையல் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா அந்த சைடு காய்கறி எல்லாமே குக் ஆயிடுச்சு. கடைசியா நல்லா வந்து கொத்தமல்லி தலையை பொடியா கட் பண்ணி சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா காரசாரமா பண்ணியிருக்கேன், ஏன்னா சாம்பார் இருக்கு இல்லையா, ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கும். மழைக்கு இதுக்கும் நல்லா இருக்கும்ட்டு தான் அப்படி காரசாரமா செஞ்சாச்சு. அம்மாச்சிக்கு சாதம், சாம்பார், ஊறுகாய், அதுக்கப்புறம் நம்ம பண்ண மிக்ஸ்டு வெஜ் எல்லாத்தையும் வச்சு கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த மிக்ஸ்டு வெஜ் அந்த காளான் இதெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டேன்.
இவ்வளோதாங்க போர்ஷன் எடுத்துப்பேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே திருப்பிலாம் போட மாட்டேன். ஸோ இந்த காளான்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறமா கையோட எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் 4 மணி ஆயிடுச்சுங்க. இடையில வந்து வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தம்பியை டியூஷன்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸா நேற்று ஊர்ல இருந்து பார்சல் வந்ததுல இந்த கொக்கச்சுன்னு சொல்லுவோம், நம்ம எங்க ஊர்ல கொக்கச்சுன்னு சொல்லுவோம். அதுதான் ஒரு பாக்கெட்டை பிரிச்சு சூப்பரா சாப்பிட்டாச்சு. செம்ம டேஸ்டா இருக்குங்க இந்த மாதிரி சாப்பிடுறது. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் டயத்துல காஃபி போடுறதுக்காக பால் வந்து காய்ச்சிட்டு இருக்கும்போது இங்கிட்டு போயிட்டு வந்தேங்க. சின்ன வேணுமா பண்றான்னு பார்க்க போயிட்டு வந்தேன், பொங்கிடுச்சுங்க. அப்புறம் அதையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா சூப்பர் சிங்கர்ல வந்து இன்னைக்கு வந்து சிங்கர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. ரஞ்சித், அப்புறம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சூப்பரா இருந்தது இந்த பாட்டெல்லாம். அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து பார்சல் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து சொல்லியிருந்தேன். அது கூட நாளைக்கு மதர்ஸ் டே இல்லையா, ஸோ அது சின்ன கேக்கா வந்து ஆர்டர் பண்ணி சொல்லியிருந்தேன். இது நோ மைதா, அதுக்கப்புறம் வந்து சுகர் லெவலும் கம்மியா இருக்கும், எக்லெஸ் கேக் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான ஆயில் அது இதுன்னு வாங்கிட்டு அது கூடயே கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து அதில் நல்லா இருக்கும். அது கூட வந்து கார்லிக் பிரெட் இதெல்லாமே கூட வாங்கியிருந்தாங்க எல்லாருக்குமே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் அதில் கார்லிக் அந்த பிரெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து பாதி எடுத்துட்டு அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ஒரு டப்பால அந்த இருந்ததை நான் எடுத்து நைட்டு டின்னரை நான் அப்படியே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்புறம் எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா சரின்ட்டு அவங்களுக்குலாம் தனித்தனியாக டப்பா வந்து வாங்கியிருந்தோம், மொத்தமாக எல்லாருக்குமே வர்ற மாதிரி தான். அப்புறம் சாதம், அப்புறம் மதியம் அந்த மிக்ஸ்டு வெஜ்ஜு, காளான், உருளைக்கிழங்கு, குடமிளகா பிரட்டல் இருந்ததுல அதெல்லாம் வச்சு டின்னரை கம்ப்ளீட் பண்ணிட்டு கையோட பாத்திரத்தை எல்லாம் விளக்கி போட்டாச்சு, வேலை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரகமும் சோம்பும் நல்லா வந்து கொதிக்க வச்சு குடிக்கிறேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கு, அப்புறம் நம்ம பயிர் வகைகள் இந்த மாதிரி ஒரு மாதிரி டைஜஸ்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருள் தான் ஒரு சூப்பர். காலையில் நைட்டு எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி குடிச்சாச்சு. இன்னைக்கு இதுதான் வந்து ட்ரிங்க் குடித்தேன் நான். ஸோ இன்னைக்கு டே இந்த மாதிரி தாங்க போச்சு. ஸோ அடுத்தடுத்து நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம என்னெல்லாம் பண்றோம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல ஷேர் பண்றேன். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய். அனைவருக்கும் அன்னைய தின நல்வாழ்த்துக்கள்.